S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான கறவை திறனில் சூப்பர் குவாலிட்டியில் நல்ல தரமான ஒரு சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எந்த அளவுக்கு கறவை சொல்கிறாங்க, என்ன பல்லு இருக்குது, இதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு மூன்று நிமிட வீடியோங்க. வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளர் கால் பண்ணி பேசி இந்த அழகான ஜெர்சி மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போது, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெர்சி டைப் சினை மாடுங்க. அழகான முகலட்சணம் கொண்ட ஒரு அட்டகாசமான சினை மாடுங்க. ரொம்பவும் இளம்பொருள், வெறும் நாலு பல்லுக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. சூப்பரான குவாலிட்டியில் இருக்குங்க. நல்லா மாடு ஒரு பெட் மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. நல்ல ஒரு அழகான ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு பதினேழு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. தலைச்சனுக்கு இந்த மாடு பதினைந்து லிட்டர் கறவை கொடுத்த மாடு இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு பதினேழு லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. மாட்டில் என்ன பாசிட்டிவ் அப்படின்னு பார்க்கும்போதுங்க, இது ஒரு கிராஸ் மாடு. ஸோ பால் ஃபேட்டும் ஒரு ஒரு ஜெர்சி மாடு கம்பேர் பண்ணும்போது, சுத்தமான ஜெர்சி மாடோ ஒரு ஹெச்எஃப் மாடோ கம்பேர் பண்ணும்போது இந்த மாட்டோட பால் ஃபேட் இன்னமும் கூடுதலாக இருக்குங்க. நல்ல குவாலிட்டியான பாலும் எடுத்துக்கலாம். அதிகபட்ச கறவை திறனும் இந்த மாட்டுக்கிட்ட நாம் எடுத்துக்கலாங்க. மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின்னு ஒரு வாரம் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். அளவான நல்ல உயரத்தில் சூப்பர் குவாலிட்டியில் நல்ல பேக் வெயிட்டோட நல்ல பாடி வெயிட்டோட இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மடி அமைப்பு கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருக்குங்க. நல்ல ஒரு அருமையான பொருளாக இருக்குது இந்த மாட்டை பொறுத்த அளவில். கண்டிப்பாக ஒரு ஐந்தாறு ஈத்துக்கு தாராளமாக வச்சு பயன்படுத்திக்கலாம். நாலு காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது. நல்ல வளமான காம்பு தான். நல்ல இடைவெளியோட அற்புதமான காம்பாக அமைஞ்சிருக்குங்க. மடி அமைப்பும் நல்லா ஜோராக கன்னி மடி அருமையாக எடுத்திருக்கு. இந்த ரெண்டாம் ஈத்துக்கு நல்ல குவாலிட்டியான மாடாக அமைஞ்சிருக்குங்க. நல்ல முகலட்சணமான மாடாக இருக்குது பார்க்கறதுக்கு. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருப்பா இருக்குன்னு கேட்டிங்கன்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்ட இருந்து தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாரு. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. பெஸ்ட்டு நீங்கள் நேரில் போய் மாட்டோட டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஸோ அவரும் அதை தான் சொல்கிறாரு, நேரில் வந்து பார்த்து மாடு பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க அப்படின்றாருங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் எழுபத்தொம்போதாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் சஞ்சய் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாம். நன்றி.